சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லும் தேதியில் உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் நடந்தே தீரும். உனக்காகவே இத்தனை நேரம் நான் காத்திருந்தேன். என்னை காக்க வைக்காமல் என் தெய்வ வாக்கை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொள். இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் எது நடக்கக்கூடாது என்று நல்லதுகளை கட்டி போட்டு இருந்தார்களோ அந்த கட்டுகளை அவிழ்த்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நல்லதுகள் நடக்கப் போகிறது. யார் தடுத்தாலும் இது நிற்காது. ஏன் உன் சாயப்பா நான் தடுத்தால் கூட இது நிற்காது. அந்த செயலில் உனக்கான தடைகள் எத்தனை இருந்ததோ அதைவிட பல மடங்கு நல்ல காரியங்கள் நடக்க காத்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் நல்லதுகளே நடக்காது என்று காத்திருக்கும் இவர்களுக்கு முன்பாக ஒன்றன் பின் ஒன்றாக சுப முகூர்த்த காரியங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எந்த வாழ்க்கை உன்னை விட்டு தொலைந்து போய் விட்டது என்று நீ நினைத்து வேதனைப்பட்டாயோ அந்த வாழ்க்கையை விட பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறதோ அதை தான் உன்னிடம் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று நான் காத்திருக்கிறேன். அந்த மங்கள நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நீ வாழவே கூடாது என்று நினைக்கும் இவர்களுக்கு முன்பாக உன்னை மிகப்பெரிய உன் வாழ்க்கையை வாழ வைத்து காட்டப் போகிறேன். இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை தொடங்கும் அந்த நிமிடம் மிக பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் உனக்கு நான் தரப்போகிறேன். ஒட்டுமொத்த வாழ்க்கையையே மாற்றி அமைக்க காத்திருக்கிறேன். இந்த தேதியில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவு உன் வாழ்க்கை மாறப்போகிறது. கனவா நிஜமா என்று உன்னை நீயே கிள்ளி பார்க்கும் அளவு உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழப்போகிறது. இது உன் வாழ்க்கையில் சத்தியமாக நடக்கும் நிகழ்வு. இது நான் தடுத்தாலும் நிற்காது. நான் ஒரு முறை என் முடிவை எடுத்துவிட்டால் நான் அந்த முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டேன். சத்தியமாக உன் வாழ்க்கையில் இது நடந்தே தீரும். இது உனக்கான உன் சாய்பாபாவின் வாக்கு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.